Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றிலிருந்து டிசம்பர் 31 வரைக்கும் 2026 சந்திப்பதற்கு வேதம் என்னென்ன ஞானத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 6வது வசனம், உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வசனத்துல தெளிவாய் குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை, உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். 2026 குறித்த ஒரு திட்டமிடுதல் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். 2026 நம்ம எந்த வழியில போக போகிறோம் என்று நமக்கு தெரியாது. 2026 நம்ம எந்த விதமான சூழ்நிலையை சந்திக்க போகிறோம்னு தெரியாது. ஆனால் 2026 குறித்த திட்டமிடுதல் உங்க கையில இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அந்த திட்டம் இருந்தால்தான் உங்கள் பாதைகளை அவர் செவ்வைப்படுத்த முடியும். ஆண்டவரே, நான் இந்த பாதையில நுழைய போகிறேன், இந்த பாதையில நான் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறேன், இந்த பாதை எங்க போகும்னு எனக்கு தெரியல, ஆனால் இந்த பாதையை நீங்க நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி தாங்கன்னு ஒரு வார்த்தையை நீங்க அவரிடத்துல கேட்கும் பொழுது கண்டிப்பாக கர்த்தர் அந்த பாதையை செவ்வைப்படுத்தி தருவார். அந்த பாதை மிகப்பெரிய மலை முன்பாக இருக்கலாம், அந்த மலையை கர்த்தர் நமக்கு வழிகளாக மாற்றி தருவார். மிகப்பெரிய ஒரு குழி நமக்காக வெட்டப்பட்டு இருக்கலாம், அந்த குழியை கர்த்தர் சமப்படுத்தி தருவார். இப்ப நம்ம இந்த காரியத்தை குறித்து எதுவுமே நம்ம ஜெபம் பண்ணாம 2026 நான் என்னை எங்கேயோ கூட்டிட்டு போகட்டும்னு சொல்லி 2025 துவக்கினது போல இந்த 2026 நம்ம துவக்க கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் ரொம்ப விரும்புறாரு. இந்த திட்டமிடுகிற ஞானம் நம்ம கர்த்தரிடத்துல தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வானத்தையும் பூமியும் அவர் படைச்சாரு. அவர் நினைச்சிருந்தா ஒரே நாள்ல படைச்சிருக்கலாம். ஆனா அப்படி அவர் பண்ணல. அவர் ஒவ்வொரு நாளுக்கும் என்னென்ன படைக்கலாம்னு சொல்லி ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். நீங்க கண்டிப்பாக திட்டமிடுங்க. திட்டமிட்ட காரியத்தை கொண்டு போய் கர்த்தரிடத்துல ஜெபத்துல வைங்க. கர்த்தர் கண்டிப்பாக அந்த திட்டமிடுதலை அவர் உங்களுக்கு நேர்த்தியா இந்த காரியத்தை அவர் நடத்தி கொடுப்பார் என்று சொல்லி நான் இந்த தியானத்தை முடிக்கிறேன். இப்போ நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். தகப்பனே, அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை பாரும் ஆண்டவரே. இந்த 2026 குறித்த திட்டத்தை கர்த்தர் நீங்க அவர்களுக்கு தாங்க அப்பா. 2025 உங்க பிள்ளைங்க வெறுமையா முடிக்கலாம் ஆண்டவரே. 2025 ஒரு மந்தமான சூழ்நிலையில அவர்கள் முடிக்கலாம். 2025 அப்பா ஒரு ஏமாற்றத்தோடு முடிக்கலாம். கர்த்தாவே, இந்த திட்டமிடுதலை நோக்கி அவங்கள நீங்க நடத்திட்டு போங்க ஆண்டவரே. நீங்க எப்படி திட்டமிட்டு நீங்க மனுஷனா பிறந்தீங்களோ, நீங்க எப்படி திட்டமிட்டு சிலுவையில மறிச்சு ஆண்டவரே உயிரோடு எழும்புனீங்களோ, இன்றைக்கும் நீங்க ரகசிய வருகை குறித்த திட்டத்தையும் இரண்டாவது வருகை குறித்த திட்டத்தையும் புதிய வானமும் பூமியும் படைக்கப் போகிற திட்டங்களையும் உமது கையில வச்சிருக்கிறது போல அப்பா உம்முடைய பிள்ளைங்களை நினைச்சிருங்கன்னு சொல்லி செபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே அவர்கள் சாப்பிடுகிற சாப்பாடு, குடிக்கிற தண்ணீர், ஆண்டவரே செல்லுகின்ற பிரயாணங்கள், சந்திக்கிற நபர்கள் இயேசுவின் நாமத்தில எல்லாம் வாய்க்க பண்ணுங்க. காரியத்தை மாறுதலாய் முடிய செய்யுங்க. அவர்கள் இருதயத்தின் ஏக்கங்களையும் நினைவுகளையும் ஆண்டவரே அது நியாயமா இருக்கும் பட்சத்துல அதையும் நீங்க நிறைவு செய்து நீங்க உயிரோடு இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் அவர்களுக்கு நிரூபிச்சிருங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாட்களிலே பிறந்த நாளை, திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். மீண்டும் நாளைய தினத்துல நம்ம சந்திக்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.